வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு பாதிப்புகளில் மீட்புப் பணிகளுக்கு உதவும் வகையில் கோவையிலிருந்து பத்து பொக்லைன் இயந்திரங்கள் மற்றும் இறந்தவர்களின் உடல்களை பாதுகாக்க ஃப்ரீசர் பெட்டிகள் அனுப்பி வைப்பு. கடுமையான நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டுள்ள கேரளாவின் வயநாடு பகுதியில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தொடர்ந்து பலியானோரின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் தமிழகத்திலிருந்து மீட்புப் பணி உள்ளிட்ட அனைத்து வகையிலும் உதவிகள் செய்யப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன்படி கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் ஆலோசனையின் பேரில் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் வேண்டுகோளுக்கிணங்க கோவையிலிருந்து பொக்லைன் இயந்திரங்கள் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. அதன்படி கோவையிலிருந்து மீட்புப் பணிகளுக்கு பயன்படுத்தும் வகையில் பத்து பொக்லைன் வாகனங்கள் மற்றும் இறந்தவர்களின் உடல்களை பதப்படுத்தி வைக்கும் முப்பது ஃப்ரீசர் பாக்ஸுகள் மற்றும் நிவாரணப் பொருட்களும் அனுப்பி வைக்கப்பட்டன. மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் முன்னிலையில் இவை அனைத்தும் வயநாட்டிற்கு அனுப்பப்பட்டது. இதில் கோவை மாநகராட்சி ஊழியர்களும் மீட்புப் பணிகளில் ஈடுபட உடன் சென்றனர்.